நமஸ்காரம். இன்னியோட proverb, you come with nothing and fight for everything, and in the end you leave everything and go with nothing. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ரொம்ப உண்மை தானே. ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? கடவுள் உங்களை சும்மா அனுப்பலைங்க. கடவுள் உங்களை சும்மா யாரையுமே அனுப்பலை. ஒரு புக்காத்துலேருந்து பிறந்த பிறந்தாத்துலேருந்து புக்காத்துக்கு போகும்போது எப்படி நம்ம அம்மா அப்பா வந்து ஒரு ஒரு சொத்தோடு அனுப்புகிறாளோ, நல்ல சீர்வரிசையோடு எப்படி அனுப்புகிறாளோ, ஒரு பண்டில் ஆஃப் பேக்கேஜஸோடு அனுப்புகிறாளோ, அதே மாதிரி கடவுள் நம்மளை அழகாக பேக்கேஜோடு எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்காருங்க. நம்மளை தயார் பண்ணி இப்படி நடந்தால் இப்படி உபயோகி அப்படின்னு எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. ஆதி முத்ரா, ஆதி முத்ராவுக்குள்ள இந்த எல்லாருமே நம்ம கையை இப்படி தான் வச்சு பிறந்தோம். கர்ப்ப கர்ப்ப அந்த இதில் கூட நம்ம இப்படி தான் கையை வச்சுட்டு இருந்தோம். அப்போலேருந்தே நம்ம முத்ரா பண்ணிட்டு இருந்தவா தான். இப்போ நான் புதுசாக நான் ஒன்றும் சொல்ல தர போகிறதில்ல. அப்போலேருந்தே நம்ம உள்ளுக்குள்ளே அந்த முத்ராங்கிறது ஒரு மொழி. அது கண்டிப்பாக அது ஒரு மொழிங்க. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேரோட நார்மலாக மேனரிசம் பார்த்தீங்கன்னா கையாட்டி காலை இப்படி தான் பேசுவாள். அப்போது சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி கை சொல்லிவிடும். கொஞ்சம் நல்லா நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க, நீங்கள் கவனித்து பாருங்க. நம்ம சில நேரங்களில் உனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிம்போம். நம்ம அவ்வளோ பிடிக்கும்னு சொல்கிறதுக்குள்ளே கை அப்படி காமிச்சிரும். ஸோ இது ஒரு மொழி. இந்த முத்ரா அப்படிங்கிறது ஒரு மொழி. ஸோ இந்த ஆதி முத்ரால கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருக்கார். வெறுமனே உங்களை உங்களை அனுப்பவே இல்லை. ஆனால் செகண்ட் என்ன சொல்கிறா, ஃபைட் ஃபார் எவ்ரி திங். நீங்கள் ஃபைட் பண்ணுறேன் கிடையாது. ஏன் ஃபைட் பண்ணணும்? கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கார். அப்போ கொடுத்ததை வச்சு அழகாக நம்ம யூஸ் எந்தெந்த நேரத்தில் எது எது யூஸ் பண்ணணும், நமக்கு யூஸ் பண்ணால் எதுக்கு நம்ம ஃபைட் பண்ணணும்? அதுதான் விதியை மதியால் வெல்லலாம். புத்திசாலித்தனமாக அழகாக நம்ம வந்து கையாளலாம். இந்த லைஃப் is two ஷார்ட்டுங்க. நிறைய ப்ராவர்ப்லாம் நிறைய இருக்குது. Life is too short, enjoy yourself அப்படின்னு. ஸோ கடவுள் சந்தோஷம் எங்கே இருக்குது? உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நிறைய ப்ராவர்பு நிறைய பேர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்குறோம். புராணங்களில் எல்லாத்துலேயும் நிறைய சொல்லியிருக்கு கடவுள் நமக்குள்ளே இருக்கார். ஸோ கடவுள் நமக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், அதை நம்பணும். அப்புறம் அவரை அவளை கையாளணும். அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை நம்ம அப்படியே மானசீகமாக நம்ம எல்லாத்தையும் பண்ணணும். அபிஷேகம் என்ன, அவ அலங்காரம் என்ன, நைவேத்தியமாகட்டும் ஊட்டி விடுங்க. அந்த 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 ச நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை அங்கே அப்படியே அழகாக கடவுளுக்கு ஊட்டி விடுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பாவிக்கணும். ஸோ இது எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் அதை பண்ணும்போது பண்ணும்போது என்ன ஆகும், உங்களோட பாடி லாங்குவேஜ், உங்களோட cells, everything will be happy. அப்போது நீங்கள் எய்த்தாப்பில் என்ன என்ன விஷயம் நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாரோட பேசணுமானா கூட அவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் நிறைய பேசுவீள். நாலு பேர் உங்களை வந்து பார்க்க வருவா. இதெல்லாம் ரொம்ப உண்மைங்க. ஸோ கடவுள் நம்மக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருக்கார். கொடுத்து விட்டதும் இல்லாமல் அவருக்கு உங்களோட டைம் டேபிள் அவர் போட்டாச்சு. இந்த மாதிரி நேரங்களில் அவளுக்கு வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வரும், அப்போது இதை அவள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அதுக்கும் ஒரு போல்டுனஸ்ஸு, ஒரு ஒரு மரியாதை, பயம் கலந்த மரியாதை. எங்கெங்கே பயம், பயங்கிறது வந்து ஜென்ரலாக நிறைய பேர் வந்து நிறைய விதமான பயங்கள் இருக்குது. ஒரு இருட்டை பார்த்தா நிறைய பேருக்கு பயம் இருக்கும். ஒரு ஒரு பிராணியை பார்த்தானா ஒரு சில பேருக்கு பயம் இருக்கும். ஆச்சா, அப்புறம் ஒரு பெரியவாளை பார்த்தானா ஒரு பயம் இருக்கும். ஆனால் ஒரு சில பேர்கிட்ட பயம் கலந்த மரியாதை, முதியோர்கள், ஒரு டீச்சர் அப்படின்னா பயம் கலந்த மரியாதை. இப்போ டீச்சர் அப்படின்னா ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பயம் அப்படிங்கிறது வந்து பல ரகம் இருக்குது. ஸோ அந்த அந்த எந்த இடத்துல எந்த பயத்தை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். நிறைய பேர் நாளைக்கு என்ன நடக்க போகிறதோன்னு நினச்சின்னு இப்போ பயப்படுவா. அது அனாவசியம். இன்னைக்கு நம்ம இருந்து இன்னைக்கு நம்ம அனுபவிக்கணும். இன்னியோட நாளை நம்ம சூப்பராக அனுபவிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணினோம், நம்ம இந்த சொசைட்டிக்கு நம்ம என்ன பண்ணினோம், அதை நம்ம அழகாக அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆ ஆராய முடியுங்க. ஆராய்ஞ்சு நம்ம அழகாக அதை நம்ம சந்தோஷமாக கையை ஆளலாம். ஏன்னா நம்மக்கிட்ட கடவுள் எல்லாத்தையும் கொடுத்து விட்ருக்கார். உங்கள் பேர் எப்படி உங்களுக்கு சொந்தமோ அந்த மாதிரி இந்த கொடுக்கக்கூடிய ஆக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு சொந்தம். ஆச்சா, அதுலேயும் இன்னொன்று முக்கியமான பொக்கிஷம் ஒன்று கொடுத்துருக்கார், டேலண்ட். டேலண்ட் அப்படிங்கிற விஷயத்த அழகாக கொடுத்து விட்ருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கார். ஒருத்தருக்கு நல்ல வரைவா, ஒருத்தருக்கு பேச்சு திறன் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து நல்ல சமைப்பா, ஒருத்தர் ஸ்போர்ட்ஸில் இருப்பா, ஒருத்தர் பாட்டு பாடுவா, ஒருத்தர் வோக்கல்லேருந்து வயலின் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பா. சில பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவா, நல்ல விதமாக அவளுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவா. ஸோ இந்த டேலண்ட் அப்படிங்கிறது வந்து பல ரகம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்காருங்க. உங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன், இன்னாருக்கு தான் கொடுப்பேன், இன்னார் கொடுக்க மாட்டேன், எனக்கு இவாளை ரொம்ப பிடிக்கும் அதனால இவாளுக்கு ஜாஸ்தி கொடு, அப்படிலாம் கிடையாது. அப்போ அந்த டேலண்ட், அந்த பொக்கிஷம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அனாவசியமாக We come with nothing and fight for everything. கடைசியில் என்ன ஆகுது? We leave everything and go with nothing. But இது இதை நான் இப்போ என்ன சொன்னேன், கடவுள் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம தெரிஞ்சுன்னு நம்ம அதை ஒன்று ஒன்றுத்தையும் உபயோக உபயோகிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விதமான மனுஷாலை நம்ம சம்பாதிக்கிறோம் தெரியுமா? அவ்வளோ தூரம் மனுஷாலை நம்ம சம்பாதிக்கிறோம். அவ்வளோ தூரம் மனுஷாலை சம்பாதிக்கிறதும் இல்லாமல் என்ன, அவளோட வாழ்த்துக்கள் அவளோட வாழ்த்துக்கள் அத்தனையும் நம்ம சம்பாதிக்கிறோம். So we go with nothing கிடையாது. ஸோ இது அப்படியே பின்னாடி தொடரும். இந்த வாழ்த்துக்கள் நம்மளை வந்து நல்லது பண்ணினா நம்ம நிறைய அன்னதானம், கல்வி தானம், எத்தனையோ தானங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் வந்து கை பிடிச்சி ஹெல்ப், சின்ன ஹெல்ப் பண்ணுறேன், ஒரு கண்ணு தெரியாத வாழ்க்கை கையை பிடிச்சி ரோடை கிராஸ் பண்ணி விட்றேன், இல்லைன்னா ஏதோ ஒரு வழி சொல்கிறேன், ஒரு அட்ரஸ் ஒருத்தர் வந்து கேட்குறா அவளுக்கு அட்ரஸ் கொடுக்குறேன், சம் சார்ட் ஆஃப் ஹெல்ப்பு. அது எல்லாம் காஸ்மாஸில் போய் ஒன்று ஒன்றா உங்களோட உண்டியலில் போய் சேரும். உண்டியலில் போய் சேர்ந்துடும். அப்போ நீங்கள் நத்திங் கிடையாது. இது அப்படியே அடுத்ததுக்கு தொடரும். இப்போ இன்னொன்று ஒன்று முக்கியமான சமாச்சாரம் நீங்கள் எல்லாரும் யோஜனை பண்ணி பார்க்குறோம். நம்ம சத் சங்கத்தில் இருக்கோம், சத் சங்கத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோமே, எப்படி நீங்கள் சத் சங்கத்தில் இருக்கேன்? ஓகே, போன ஜென்மத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு நாமமோ இல்லை ஒரு புஷ்பமோ இல்லை கடவுளுக்கு நீங்கள் அவருக்கு பிடிச்சமான ஒரு பாடலோ நீங்கள் பாடிப்பீள். அதனால தான் அதோட தொடர்ச்சி தான் நம்ம இப்படி வரோம். ஸோ இந்த நாமங்களை நம்ம சொல்கிறதுனால என்ன ஆகுதுன்னா we survive. அதே சமயத்தில் நமக்கு உண்டான கர்மாக்கள்லேருந்து நமக்கு எக்ஸ் எஸ்கேப்பே கிடையாது. பர்சன்டேஜ் இன்டென்சிட்டி வேணால் கம்மியாக இருக்கலாமே வழிய நோ எஸ்கேப். அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சத்சங்கத்திலேருந்து இந்த நாமங்கள்லாம் சொல்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பர்சன்டேஜ் அதோட வீரியம் கம்மியாகும். அதுதான். ஸோ அதனால் கண்டிப்பாக விதியை மதியால் வெல்லலாம். கண்டிப்பாக நமக்கு அந்த மதி எங்கேருந்து வருது? நமக்கு இந்த மாதிரி பக்குவம், மெடிடேஷன், யோஜனை பண்ணுவோம். இப்போ யாராவது உங்களை வந்து இந்த மாதிரி ஏதாவது பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஏன் பேசினா, அப்போ அந்த பேசுகிற மாதிரி நம்ம நடந்துட்டோமே. எஸ், அதே சமயத்தில் இது நம்ம டைம், எல்லாமே அவ டைம் சொல்ல முடியாது. ஓ, இது நம்ம டைம், ஸோ இது நம்ம கேட்டுன்ட்டோம், ஓகே. அப்போ அதுலேருந்து நம்ம எப்படி என்ன தப்பு நம்ம வந்து திருத்திக்கணும் அப்படிங்கிறது யோஜனை பண்ணணும். இப்படி நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம யோஜனை பண்ணி நம்ம திருத்திண்டோம்னு நினச்சிக்கோங்களேன். அந்த யோஜனை பண்ணணுங்க. நிறைய பேர் யோஜனை பண்ணாமையே அதை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப அசால்ட்டாக அதை விட்டுடுறா. அந்த சென்டென்ஸை கொஞ்சம் யோஜனை பண்ணுங்க. அது கொஞ்சம் உள், அது ரொம்ப உள்ளே வாங்கக்கூடாது. யோஜனை பண்ணிட்டேளா, now you have understood, ஓஹோ இதுதான் தப்பு, ஸோ இது நம்ம தப்பு, நம்ம பண்ணக்கூடாது. இல்லைன்னா you have to ignore.
எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. அந்த சுச்சுவேஷனை நான் வந்து எப்படி ப எப்படி கையாளுறேன் அப்படின்னா, I am just ignoring. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம கான்ஷியஸ்க்கு நம்ம நம்ம என்கிட்ட இருக்கக்கூடிய கடவுளுக்கு நான் உண்மையாக பண்ணுறேன். ஸோ எய்த்தாப்பில் இருக்கிறவன் வந்து அந்த ரிசீவிங் அண்ட் அவள் வந்து தப்பாக எடுத்துட்டான்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவள் அந்த மாதிரி ஏதாவது பேசினான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம், உங்களால் தான் இது எல்லாமே நடந்தது அப்படின்னு என்ன சொல்கிறா. இல்லை நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் கத்தின்னு இருக்கேள் அப்படின்னு என்ன சொல்கிறா. எல்லா புகழும் இறைவனுக்கேங்க மாதிரி இதுவும் இறைவனுக்கே, அவ்வளோதான். ஏன்னா அவள் வந்து என்ன பேசுகிறான்னு அவள் நினச்சிட்டு இருக்கா. அவள் என்ன பேசலை, எனக்குள் இருக்கக்கூடிய கடவுள்கிட்ட பேசுகிறா. ஸோ எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா சொற்களும் இறைவனுக்கே. So he will take care of. So இப்படி தான் நம்ம அந்த மெச்சூரிட்டியோடு நம்ம கையாளணுமே வழிய அதையே போட்டு அசை போட்டு நம்ம ஹெல்த்தையும் பாழாக்கிண்டு என்னத்துக்குங்க? லைஃப் is too short, எல்லாருக்கும் தான். What applies to one applies to me also. So அதனால் life is too short, let me enjoy. So நான் சின்சியராக இருக்கேன், நான் கடவுளுக்கு பயபக்தியோடு இருக்கேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நல்லது செய்கிறேன், அவ்வளோதான். இதுதான் என்னோட கெப்பாசிட்டி, இதுதான் என்னோடது அப்படின்னு நினச்சி நம்ம வந்து we have to walk forward. ஏன்னா கடவுள் நம்மக்கிட்ட இருக்காருன்னு ஃபஸ்ட்டு உணரணும். அந்த உணர்ந்தும் இல்லாமல் நம்பிக்கையோடு நட நடக்கணும். அண்ட் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை வந்து அப்படியே கொண்டாடணும், அப்படியே அவளை கொண்டாடணும். அப்போ அந்த கொண்டாட கொண்டாட என்ன ஆகும்னு கேட்டேன்னா, எய்த்தாப்பில் என்ன பேசினாலும் மனசுக்கு வருத்தம் மாதிரி இருக்குங்க. பட் ஒரே ஒரு செகண்டு ஆரோவை அங்கே போட்டு விட்ருங்க, என்ன சொல்லலப்பா உன்னை சொல்லிட்டா அப்படின்னு அங்கே ஆரோ போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். நான் அப்படி தான்ப்பா நான் பண்ணுறேன். Because இப் எல்லாத்தையும் நான் வாங்கி வாங்கி நான் போட்டேன்னா my health is spoiled. And என்னோட அடுத்த வேலைகள் நான் என்ன வேலை பண்ணினாலும் அந்த வேலை சரியாகாது, வேண்டாம். இப்போ நான் இன்னும் கடவுள்கிட்ட நான் இன்னும் ஈடுபாடோடு இருக்கணும். ஸோ that is, அப்போது ஈடுபாடோடு இருக்கணும்னா நான் மைண்டு கிளியராக இருந்தால் தான் ஈடுபாடோடு இருக்க முடியும். ஸோ அதனால் விதியை மதியால் வெல்லலாம். கண்டிப்பாக உட்கார்ந்து ஒரு செகண்ட் யோஜனை பண்ணுங்கோ, எந்தெந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்ருக்காரு. ஸோ அதெல்லாத்தையும் உபயோகிக்குங்கோ. உபயோகித்தோம்னா கண்டிப்பாக நம்ம என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு செல்ல அது கிடையாது. நம்ம கண்டிப்பாக நல்ல வாழ்த்துக்களை நம்ம கொண்டு போகிறோம். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். Thank you.